உங்கள் தங்கம் டெக்ஸ்லேருந்து அபிராமி. பொங்கலுக்கு நான் எப்போவுமே உங்களுக்கு சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். அதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது தான் சூப்பரான ஒரு காட்டன் டைப் saree தாங்க. செம்ம அழகான ஒரு saree காட்ட போகிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 free shipping. நேற்று நான் போட்ட வீடியோக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நல்ல நான் வந்து நிறைய சாரீஸும் சேல் ஆச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களோட ரெஸ்பான்ஸ் எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. அண்ட் இந்த saree collections எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்மையான ப்ரௌன் கலர் saree தாங்க. ப்ரௌன் கலருக்கு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா செம்ம டார்க்கான ரெட் கலர் saree தாங்க. ஆல் ஓவர் the saree உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ் வந்திருக்கும். பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். நெக்ஸ்ட் இது வந்து பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான கிராண்டான பல்லு தாங்க. இவ்வளோ அழகான saree cotton wear பண்ணுறவங்க, ஸ்டிஃபாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சாரியை வியர் பண்ணலாம். அவங்க எல்லாருக்குமே இந்த saree ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான நாகப்பழ கலர் saree தாங்க. அது உங்களுக்கு வந்து ஃபோல்டிங் பண்ண சாரீஸும் வந்திருக்கும். இது வந்து நான் தறியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்து காட்டிட்டு இருக்கேன். இது வந்து சூப்பரான ஒரு saree தாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்துடும். லீவ் மோட்டிவ்ஸும் வந்துடும். ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியாக உங்களுக்கு ஃப்ளார் மோட்டிவ்ஸும் வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு குட்டியான ஸ்ட்ரைப் மோட்டிவ்ஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு pallu portion. This is the blouse portion. ஒரு அழகான saree collection தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 699 plus sorry free ஷிப்பிங்க்கு நான் இந்த saree collections காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு பாட்டில் கிரீன் கலருக்கு ஒரு லைட் சாண்டல் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட புட்டாஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு மேங்கோ லீவ்ஸ் தாங்க. செம்ம அழகான ஒரு சாரீக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு பல்லு, ஆல் ஓவர் the பல்லு உங்களுக்கு செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். ப்ளஸ் லீவ் மோட்டிவ்ஸும் வந்துடும். பேஸ் லீவ்ஸும் உங்கள் ஆல் ஓவர் the saree உங்களுக்கு புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர் தாங்க. பாட்டில் கிரீனுக்கு உங்களுக்கு ஒயிட் கலர்ல பார்டர் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியாக ஒரு புட்டாஸும் வந்துடும். நான் பல்லு காட்டுறேன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கிரே கலர்ல ஒரு செம்மையான கொடி மாடல் டிசைன்ல வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். இந்த மாதிரி தாங்க எல்லா சாரிக்கும் செம அழகான ஒரு பல்லுஸும் வந்திருக்கும், பிளவுஸும் வந்திருக்கும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான வயலட் கலர் saree தாங்க. வயலட் கலருக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டர் வந்துடும். குட்டியான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். சூப்பரான ஒரு சக்ரா மோட்டிவ்ஸும் ஆல் ஓவர் the saree வந்திருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பல்லு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான கனகாம்பர கலருக்கு ப்ளூ கலர் பார்டர் வச்ச மாதிரி செம்ம கிராண்ட் லுக்கான ஒரு பார்டர் தாங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்டிங் மாடல் தாங்க. குட்டியான ஒரு பார்டர் வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல ஒரு பெரிய பார்டர் வந்துடும். பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி பெரிய பெரிய புட்டாஸ் வந்துடும். This is the pallu portion. இது உங்களுக்கு பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்ம சூப்பரான ஒயிட் கலர் saree தாங்க. ஒயிட் கலருக்கு உங்களுக்கு டார்க் ரெட் கலர்ல அட்ராக்டிவான ஒரு கலர் தாங்க. அழகா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு பார்டர்ல அங்கங்க குட்டி குட்டியா இந்த மாதிரி பேஸ்லீவ்ஸ் வந்துடும். பிளஸ் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான புட்டாஸும் வந்துடும். This is the pallu portion. உங்களுக்கு பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு பாசப்பச்சை கிரீனுக்கு Black colour border. Wow, செம்ம கிராண்டான கலர் தாங்க இது. சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான் இது. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காக்கி கலர்ல பல்லு வந்துடும். ஆல் ஓவர் the பல்லு உங்களுக்கு காப்பர் ஜரி வச்சு ஒரு நீட்டான டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு லைட் பிங்க் கலருக்கு டார்க் ப்ளூ கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். குட்டியான ஒரு பார்டர் வந்துடும். இந்த மாதிரி ஒரு காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு டிசைன் வந்திருக்குங்க. ஸ்கொயர் மோட்டிவ்ஸ் வச்சு ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ், பிளஸ் இந்த மாதிரி சக்கரா மோட்டிவ்ஸ் வச்சு உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வந்துடும். ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டான ஒரு பல்லு தாங்க. பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு கிரே கலர் saree தாங்க. கிரே கலர் சாரிக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பார்டர் வச்ச மாதிரி செம்ம அழகான ஒரு சூப்பரான saree தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. 699 free shipping இந்த saree collections எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. Only for Pongal offer. இது வந்து உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலருக்கு செம்மையான ஒரு பல்லு தாங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு ஆரஞ்சு கலர் saree தாங்க. ஆரஞ்சு கலருக்கு உங்களுக்கு ப்ளூ கலர்ல, சாரி ஆரஞ்சு மஸ்டர்ட் கலர் மாதிரி இருக்கு. ஆரஞ்சு மஸ்டர்க்கு ப்ளூ கலர் பார்டர் வச்ச மாதிரி ஒரு செம்மையான கலெக்ஷன் தாங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லா கலெக்ஷனுமே அவ்வளோ அழகான இருக்கு. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா கொடி மாடல் டிசைன்ல அவ்வளோ அழகான ஒரு பல்லு, சூப்பரான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு பல்லு தாங்க இது. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree எல்லாருக்குமே ரொம்ப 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 ஃபேவரட்டான பிளாக் அண்ட் ஒயிட் காம்போ தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் செம்ம சாரீங்க. இது வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் the saree கொக்கி மாடல் மாதிரி ஒரு புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்ல ஒரு ஃப்ளவர் முடிச்சு வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு pallu portion. This is the blouse portion.
சீக்கிரமாக கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்ச saree screenshot எடுத்து உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Next saree, wow, pinkish colour சாரீங்க. பிங்கிஷ்க்கு உங்களுக்கு ஒரு அழகான ஸ்கர்ட்டிங் மாடல் வச்சு நான் உங்களுக்கு பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். Black colour border. இது வந்து உங்களுக்கு குட்டி குட்டியான ஒரு புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கேன். காக்கி கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சேம் பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு ஆரஞ்சு கலருக்கு பிங்க் கலர் பார்டர் வச்சு நான் கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி ஃப்ளார் மோட்டிவ்ஸும் வந்துடும். பெரிய பெரிய புட்டாஸ் வச்ச மாதிரி ஃப்ளார் மோட்டிவ்ஸும் வச்சிருக்கேன். கீழே மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு செம்மையான ஒரு கிராண்டான லைட் பிங்க் கலர் பல்லு தாங்க. பிங்க் கலர்னால எப்பவுமே கிராண்டான ஒரு லுக் தாங்க கொடுக்கும். செம்ம அழகான ஒரு சூப்பரான பல்லு. This is the blouse portion. Next நான் பார்க்க போகிற saree, wow, காம்போவே வேற லெவல் இருக்குங்க. ஒயிட் கலர் சாரீக்கு உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பல்லு வந்துடும். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு புட்டாஸ் கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திலகம் புட்டாஸ் வச்சு உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். ஆல் ஓவர் the பல்லு சூப்பரான ஒரு கிரேஷ் ப்ளூன்னு சொல்லலாம். கிரேஷ் ப்ளூக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு காப்பர் ஜரி வச்சு ஆல் ஓவர் the saree நான் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலருக்கு உங்களுக்கு டார்க் ரெட் கலர் saree தாங்க. ரெட் கலர் பார்டர் வந்து all over the saree உங்களுக்கு அழகான ஒரு லீஃப் மோட்டிவ்ஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பல்லு portion. This is the blouse portion. சீக்கிரமா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணி உங்க சாரீஸை வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 699 free shipping இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு லைட் நேவி ப்ளூ கலருக்கு கொக்கி மாடல் டிசைன் வச்சு all over the saree designs கொடுத்துருக்கேன். கீழே வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். ஒரு மெரூன் கலர்ல பல்லு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா கொடி model design plus flower motifs வச்சு நான் கொடுத்துருக்கேன். பிளெயினான ஒரு பிளவுஸும் வந்துடும், பார்டரும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு லைட் கிரேஷ் கலர். கிரேஷ் கலருக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு பார்டர் வச்சு நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேஸ் லீவ்ஸும் வந்துடும். குட்டியான ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸும் வச்சு கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான mango motifs plus flower motifs, leaf motifs அத்தனையும் உங்களுக்கு செம்ம அழகாக வச்சு நான் கொடுத்துருக்கேன். சேம் பிளவுஸும் பல்லு கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான பாசப்பச்சை கிரீனுக்கு உங்களுக்கு பிங்க் கலர்ல பார்டர் வந்துடும். இது வந்து ஸ்கர்ட்டிங் மாடல் தாங்க. இங்க வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வச்சு நான் உங்களுக்கு மேங்கோ மோட்டிவ்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். All over the saree paisleys வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாமே காப்பர் ஜரி வேண்டாம், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுங்கன்னு கேட்டதுனால உங்களுக்கு சில்வர் ஜரி வச்சு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு பல்லுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இது வந்து ஒரு டார்க் பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் saree ஒரு பிளாக் கலர் சாரீக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல பார்டர் வச்சு நான் கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree கொக்கி இந்த மாதிரி சக்ரா மோட்டிவ்ஸ் வந்துடும். ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் பார்டர்ல வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலருக்கு பல்லு வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணி டக்குன்னு உங்க சேலையை வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் இவ்வளோ லோயஸ்ட் ப்ரைஸ்ல யாராலையுமே கொடுக்கவே முடியாத டிசைன். இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலருக்கு உங்களுக்கு பார்டர் ரெட் கலர்ல கொடுத்துருக்கேன். பேஜ் லீவ்ஸும் வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான புட்டாஸ் வச்சு அழகான ஒரு சாரீ, நீட்டான லுக்குங்க இதெல்லாம். இது வந்து உங்களுக்கு பல்லு portion. This is the blouse. Next saree ஒரு பாதாம் மில்க் கலருங்க. பாதாம் மில்க்குக்கு உங்களுக்கு அழகான ஒரு டார்க் ரெட் கலர் saree தாங்க. கீழே பார்டர்ல உங்களுக்கு மேங்கோ முடிச்சு வச்சு கொடுத்துருக்கேன். அழகான ஒரு குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும் ஆல் ஓவர் the saree. இது வந்து உங்களுக்கு பல்லு portion. This is the blouse portion. Next saree ஒரு ரோஸ் மில்க் கலருங்க. ஏன்னா பாதாம் மில்க் ரோஸ் மில்க்னு சொல்லிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி தாங்க கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரான எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலர்ஸாக தான் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ரோஸ் மில்க் கலருக்கு உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். பேஸ் லீவ்ஸும் வந்துடும். ப்ளஸ் கொடி மாடல் டிசைன் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சாரி பல்லு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் saree செம்ம அழகான ஒரு சூப்பரான saree தாங்க. வேற லெவல் காம்பினேஷன் தான் இதெல்லாமே. உங்களுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல பல்லு வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா குட்டியான ஒரு பார்டர் வச்சு நான் அழகா பண்ணி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் saree ஒரு லைட் வாடாமல்லி கலருக்கு ஒரு பீகாக் கிரீன் கலர்ல பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு பார்டர் புட்டா தாங்க இதெல்லாமே. ஒரு அழகான ஒரு சக்ரா மோட்டிவ்ஸ் வச்சு உங்களுக்கு ஸ்டார் டிசைன்ல வச்சு கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும். பார்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய புட்டாஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் saree செம்ம பிரைட்டான ஒரு எல்லோக்கு சூப்பரான ஒரு பிங்க் கலர் தாங்க. எப்பவுமே பிங்க்குக்கும் எல்லோக்கும் காம்பினேஷனே வேற லெவல் தாங்க. அவ்வளோ அழகான ஒரு சாரீக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். லைட் ஒரு பிங்க் கலருக்கு உங்களுக்கு பல்லு வந்துடும். சேம் அதே கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். செம்ம சூப்பரான saree collection தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு பிங்கிஷ் கலருக்கு பிளாக் கலர் பார்டர் வச்சு தான் கொடுத்துருக்கேன். கீழே மேங்கோ மோட்டிவ்ஸும் பேஸ்லீவ்ஸும் வந்துடும். ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியான புட்டாஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு காக்கி கலர்ல பிளவுஸும் சாரி பல்லும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் saree ஒரு லைட் கிரே கலர் saree தாங்க. சாரி பாச பச்சை கிரீன் சொல்லலாம். லைட் பாச பச்சை கிரீனுக்கு உங்களுக்கு பேஸ்லீவ்ஸும் வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக மேங்கோ மோட்டிவ்ஸும் வச்சு கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி தாங்க சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும். லைட் கலர் விரும்புறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். ரொம்பவே விருப்பமான சாரியாக இருக்கும் இது. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், இது வந்து பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் saree செம்ம கலருங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சூப்பரான பேரட் கிரீனுக்கு பிங்க் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு இந்த காம்போவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எவர் கிரீன் காம்போங்க. செம்ம அழகா இருக்கு பார்த்தீங்களா? பல்லுக்காகவே வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் வந்து பல்லு கலர்லேயே வந்துடும். அழகான ஒரு சாரியை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Only for Pongal offer. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் இவ்வளோ லோயஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கவே கிடைக்காது. I am damn sure. இதை எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது, எனக்கு தெரியும். இது நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான கனகாம்பர கலர் சாரீ தான். கனகாம்பர கலருக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலரில் பார்டர் வந்துடும். பார்டர் ஃபுல்லாக அழகான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். All over the saree paisleys வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் பல்லு வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் saree ஒரு ப்ளூ கலர் saree தாங்க. ப்ளூ கலருக்கு உங்களுக்கு பிங்க் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். All over the saree mango மோட்டிவ்ஸும் வந்துடும். பார்டரை பார்த்தீங்கன்னா பேஸ்லீவ்ஸும் வந்துடும். இது வந்து வாடாமல்லி கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் சேம் அதே கலர்லேயே வந்துடும். The last saree ஒரு லைட் ஆரஞ்சு கலருக்கு ஒரு டார்க் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் வச்சு சூப்பரான டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன்.
பல்லு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், சேம் பிளவுஸும் அதே கலர் தான். இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி உங்கள் சாரீஸாக வாங்கிக்கோங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 free shipping. Full and full அவ்வளோ அழகான ஒரு சாரீஸை இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு நான் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அனைவருக்கும் திரும்ப நான் சொல்லிக்கிறேன், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணி தை திருநாளை கொண்டாடுங்க. பாய்.